ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், மக்கள் கருணையினால் அவர் நெஞ்சில் நிறைந்தார். அண்ணா என்றெல்லோரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார். அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடிகொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், நம் கழகம் காக்கும் ஸ்டாலின். கலைஞர் படைக்கு தளபதி, நல்ல இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின். அவசரப்பட்டு கைதிட்டிராதீங்க, இன்னும் ஒரு பாட்டு இருக்கு. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் நிற்கும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, எங்கள் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. ஏடா எல்லாரும் வந்தோடனே பேசுவாங்க, இவர் மட்டும் நாலு பாட்டை போடுறாருன்னு எல்லாம் யோசிக்கிறாங்க சகோதரிகள், நம்ம உடன்பிறப்புகள்லாம். 40 வருஷமாக மேடையில் பேசிக்கிட்டு இருக்கேன். எந்த இடத்துல என்ன பேசணும், எவ்வளோ நேரம் பேசணும், எப்போ பேசணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் கரம் பிடித்து மேடைக்கு வந்தவன் dindigul leoni. 4 பாட்டோட ஏன் ஆரம்பிச்சேன்னா, முன்னையெல்லாம் வந்து எங்கள் ஊர் பக்கம் நாடகம் தெருக்கூத்து நடக்கும். அந்த தெருக்கூத்து கதாநாயகன் மேடைக்கு வர்றப்பே எப்படி ஆரம்பிப்பார்னா, வந்தேனே வந்தேனே, விட்டது அந்த பெட்டிக்காரரு, வந்தேனேன்னு அவரு. அதான் வந்துட்டீல, அப்புறம் ஏன் வந்தேனே வந்தேனே வந்தேனேன்னு அந்த 4 வார்த்தையை திருப்பி திருப்பி பாடி அதுக்கப்புறம் மிச்ச பாட்டை ஆரம்பிப்பார். மேகாதமான் காயாத கனகத்தை நின்றுலாவும் நற்காரிகையே, மேகாதமான் மேகாதமான் மேகாதமான். வித்த பெட்டிக்காரரு மேகாத, ரெண்டு பேரும் சேர்ந்து மான கடைசி வரைக்கும் மேயவே விட மாட்டாங்க.
அவங்க வர்ற நேரம் நைட்டு 2 மணி ஏறக்குறைய எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்கள எழுப்புறதுக்கு அவங்க வச்சிருக்க டெக்னிக் தான் இந்த பாட்டு. அருமையான 4 பாடல்களோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்கியிருக்கோம். எளியவர் புன்னகை எம்மவர் ஆளுமை. தலைப்பை பாருங்களேன், எளியவர்களின் புன்னகை எம்மவர் ஆளுமை என்று ஒரு அழகான தலைப்பை கொடுத்து மேடையில் இதற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் டிஎஸ்பி ராஜகோபால், போலீஸில் சேராமையே டிஎஸ்பியாக இருக்கார். இந்த குடுப்பனை வேற யாருக்காவது கிடைக்குமா? ஒரு கான்ஸ்டபிளாகி ஏட்டையே ஆகிறதுக்கே அதுக்கு படுற பாடு. அது கான்ஸ்டபிளாக இருந்த ஒரு ஏட்டையே ஆனோன்னா அவரோட நடையே மாறிடும். பார்த்துருக்கீங்களா? ஏ 403 டீ வாங்கிட்டு வாயா. ஏட்டியா வாங்கி இந்த 3 கோடு வாங்கிட்டாராம், ப்ளூ கலர் பெல்ட்டு. இன்ஸ்பெக்டர் ஆகிட்டாருன்னா டேபிள் மேலே உக்காந்துட்டு, இங்கடா பிரியாணி சொன்னது என்ன வாங்கிட்டு இல்லையா, கேஸெல்லாம் எத்தனை போயிருக்கு அப்படின்னு. அதே ஆள் கான்ஸ்டபிளாக இருக்கும்போது ஐயா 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 அப்படின்ட்டு இருப்பார். ஒவ்வொரு பதவியும் உயர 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 மனிதனுடைய நிலை மாறும். ஆனால் போலீஸ்லேயே சேராமல் டிஎஸ்பி ஆயிருக்காருன்னா அது ராஜகோபால் ஒருத்தர் தான். அவருடைய தலைமையில் இன்று சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை தம்பி ஜோசப் சாமுவேல், அவரை பார்த்தாலே சர்ச்சில் சாமி முன்னு போலே இருக்கான், அவ்வளவு காமா இருப்பார். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் அது மாதிரியே இருக்கும். அந்த ஃபேஸ் அமைதியாக இருக்கு. ஒரு சிலரை பார்த்தாலே நமக்கு கோபம் வரும், ஏன்னே தெரியாது. இவனையெல்லாம் ஏன்டா அவன் உனக்கு என்னடா செஞ்சான்? இல்லைண்ணே அவனை பார்த்தாலே டென்ஷன் ஆகுதுன்னே. ஆனால் ஜோசப் சாமுவேலை பார்த்தாலே டென்ஷன் ஆனவன் ஆஃப் ஆயிடுவேன். அந்த மாதிரி ஒரு சைலண்டான ஃபேஸ். அப்படி ஒரு அருமையான சட்டமன்ற உறுப்பினர் அம்பத்தூர் கிடைச்சிருக்கார். இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் பேசிய அருமை தம்பி மோகன சுந்தரம், அவரு கட்சி கொடியவே ட்ரெஸ்ஸாக போட்டு வந்திருக்காரு பாருங்க. அவரை மேடையில் ஏற்றினாலே கொடி ஏற்றுனதுக்கு சமம். நம்மளே வேட்டியில தான் கரை போட்டிருக்கான். அவர் டிஎம்கே கொடியவே பேண்டாவும் சட்டையாவும் அணிந்து வந்திருக்கிறார். மோகன சுந்தரத்தின் பேச்சுக்கு நான் ரசிகன். அவங்க பெற்றோர் வைத்த பெயர் மோகனம் சுந்தரம். ராகங்கள்ல ரொம்ப இனிமையான ராகம் மோகன ராகம். மோகன ராகத்தில் கேட்கிற பாட்டெல்லாம் சுகமா இருக்கும். பழைய பாட்டுகள்லாம் பாருங்க. கூவாமல் கூவும் கோகிலம் ஒரு பாட்டு. உலவும் தென்றல் காற்றினிலே ஓடமிதே நாம் மகிழ ஊஞ்சலாடுதே.
ஓம் மோகனராகம். இரு பறவைகள் மழை முழுவதும் இங்கும் அங்கும் பறந்தன, மீன்கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றார். மோகன ராகத்தில் கேட்கிற பாட்டெல்லாம் சுகமா இருக்கு. அதனாலதான் நம் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் தமிழ்தாய் வாழ்த்தை மோகன ராகத்தில் அமைத்தார். நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும். அந்த மோகன ராகத்தின் பெயரை பாதி பேர் வச்சிருக்கவர் மோகன சுந்தரம். சுந்தரம்னா அழகு. அழகுன்னா நம்ம நன்னா நினைச்சிட்டு இருக்கோம்னா சவப்பா இருக்கணும், அதுதான் அழகு. பொண்ணு எப்படிரா சவப்பா இருக்கு, அப்படி சவப்பு. சுண்டி விட்டா ரத்தம் வரும். சொல்றேன், சுண்டி விட்டா ரத்தம் வரும்னா அந்த பிள்ளைக்கு பிளட் கேன்சர்னு அர்த்தம். சிவப்பா இருந்தா தான் அழகுன்னு. நான் ஒரு கல்யாணத்துக்கு தாலி எடுத்து கொடுத்து தலைமை தாங்கினேன் அந்த கல்யாணத்துக்கு. அந்த கல்யாணத்துல பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையோட படத்தை பேனர்ல ஒட்டியிருந்தான். மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா அஜித் மாதிரி ஆள் ஜம்முன்னு இருக்கான். பொண்ணை பார்த்தீங்கன்னா கண்ணங்கரேன்னு கண்ணாடி போட்டு பல்லு எடுப்ப அந்த இப்படி இருந்துச்சு. என்னடா இப்படி ஒரு மேட்சா? அவன்கிட்ட கேட்டேன், இதுல 11 வருஷமா லவ் பண்ணியிருக்குதுங்க ரெண்டும். நான் அவன்கிட்ட கேட்டேன் எப்புட்றா? அதுக்கு அவன் சொன்னான், அவன் ஏன் சம்சாரம் சார், உங்களுக்கு அழகா இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவள்கிட்ட எது அழகுன்னு எனக்கு தெரியும் சார். நான் பாருங்க, சுந்தரம் என்றால் அழகு, அந்த அழகுக்கு நம்ம ஒரு கான்செப்ட் வச்சிருப்போம். அப்படி பேச்சில் மோகனத்தையும் சுந்தரத்தையும் கலந்து பேசுகின்ற என் அருமை தம்பி மோகன சுந்தரம் இங்கே உரையாற்றி இருக்கிறார். எங்கள் அருமை ஐயா ராமலிங்கம் ஐயா, அவர் பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சையும் அணு அணுவாக ரசிக்கின்ற ரசிகன் நான். அப்படிப்பட்ட இரு பெரும் லெஜண்டுகள் இந்த மேடையில் இருக்கக்கூடிய நேரத்தில் நான் ஒரு கட்சிக்காரன், கொள்கை பரப்பு செயலாளர். அவங்க ரெண்டு பேருக்கு நேரம் கொடுத்து பேச விடுங்கனே, நாங்கள் என்னைக்கு வேணாலும் மேடையில் பேசிக்கிறோம் அப்படின்ட்டு அவர்களுக்கு அதிக நேரம் கொடுத்து அவர்களுடைய பேச்சை இருந்து ரசிக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு எனக்கு கிடைச்சது. ரொம்ப அற்புதமான ஒரு மேடை. எங்கள் அன்பு அண்ணன் சேகர் பாபு அவர்கள் ஒரு முறை ஒரு கூட்டத்தில் அல்லேலூயா பாட்டு பாடிட்டார். உடனே அடுத்து பத்திரிகையில் எழுதிட்டான், சேகர் பாபு அல்லேலூயா பாடலாமா? அவர் கழுத்திலே உத்திராட்ச கொட்டை போட்டிருக்கிறார், நெத்தியிலே விபூதி அணிந்திருக்கிறார். அவருக்கு போன் பண்ணோம்னா என்ன பாட்டு வரும்? நீங்களாம் போன் பண்ணியிருப்பீங்க. பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ. இந்த பாட்டை ரிங்டோன்ல வச்சிருக்காரு. அவர் ஒரு மேடையில அல்லேலூயா பாடிட்டாருன்னு உடனே சோசியல் மீடியாவில் சேகர் பாபு அல்லேலூயா பாடலாமா? பாடினா என்னையா?
யார் யாரெல்லாம் என்னென்ன பாட்டெலாம் பாடியிருக்காங்கன்னு இப்போ ஹிஸ்ட்ரி சொல்லவா? முகமது பின் துக்ளக்குங்கிற படத்தை சோங்கிற ஒரு அருமையான நடிகர் டைரக்டர் எடுத்தார். அந்த படத்துக்கு டைட்டில் சாங் பாடணும். என்ன பாட்டு அப்படின்ட்டு கவிஞர் வாலி எழுதிட்டாரு. அல்லா அல்லா நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லைன்னு. இந்த பாட்டை யாரையா பாட வைக்கிறதுன்ட்டு எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் சோவுக்கு இடையில போட்டி. சோ சொன்னாரு, முகமது ரபியை பாட வச்சிருவான், ஹிந்தி பாடகர் முகமது ரஃபி அப்படின்னு சொல்லி முகமது ரஃபியை பாட வச்சிடலான்னு முடிவு பண்ணி, ஆனால் சோ என்ன நினைக்கிறாரு, எம் எஸ் விஸ்வநாதனே பாடினா நல்லா இருக்குமே அப்படின்னு நிறைய பேர் நினச்சாங்க. எம் எஸ் விஸ்வநாதன் வேணாம், முகமது ரஃபியவே பாட வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு போட்டு முகமது ரஃபி எம் எஸ் விஸ்வநாதன் சீட்டை போட்டு எடுப்போம்டா, யாருக்கு சீட்டு விழுகுதோ அவங்கள அல்லா பாட்டு பாட வச்சிருவான் அப்படின்னு முகமது ரஃபி எம் எஸ் விஸ்வநாதன் ரெண்டு பேர்த்து பேரையும் போட்டு சீட்டு போட்டு எடுத்தா யார் பேர் வந்துச்சுன்னா எம் எஸ் விஸ்வநாதன் பேர் வந்துருச்சு. நீ தான் பாடணும். இவ்வளோ பெரிய விபூதியும் இவ்வளோ பெரிய குங்குமம் பொட்டும் வச்சு அவர் என்னென்ன பாட்டெல்லாம் பாடியிருக்காருன்னு தெரியும் உங்களுக்கு. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே அப்படிலாம் பாடுவார். அந்த பாட்டு பாடின எம் எஸ் விஸ்வநாதனை அல்லா பாட்டு பாடணும்னு சீட்டெடுத்து அந்த பாட்டை அவர் எப்படி பாடினாரு? இவ்வளோ பெரிய விபூதி போட்டு குங்குமம் போட்டு அல்லாஹு அக்பர் அல்லாஹ், நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை, அல்லா அல்லா done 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 done. நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே உலகின் எல்லை. உடலுக்கு 9 வாசல், மனதுக்கு 80 வாசல், உயிருக்கு உயிராய் காணும் ஒரு வாசல் பள்ளி வாசல். முருக பக்தரான எம் எஸ் விஸ்வநாதனால் அல்லா பாட்டு பாடி அதை இந்த சமுதாயமே கேட்டு ரசிக்கும் போது சேகர் பாபு ஏயா அல்லேலுயா பாட்டு பாடக்கூடாது? அதை ஒரு மத பிரச்சனை ஆக்கிட்டான் பாருங்க. இன்னைக்கும் கட்டச்சேரி ஜோசப் ஜேசுதாஸ் என்ற அந்த பாடகரின் பாடலை பாடிதான் ஐயப்பன் கோயில்ல நட சாத்துறாங்க. ஹரிஹராசனம் விஸ்வமோகனம் சரணகீர்த்தனம் ஆராத்திய பாதுகம் அருவிமர்த்தனம் நித்ய நர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இந்த பாட்டை பாடிதான் ஜேசுதாஸ் கிறிஸ்தவர், அவர் பாடிய பாட்டை கேட்டு ஐயப்பன் மகிழ்கிறார் என்றால் சேகர் பாபு ஏன் இல்லையா பாடக்கூடாது? லியோனி 3 மதத்து பாட்டையும் பாடுறேனே, எந்த சாமியாவது என் குரல் வலையை பிடிச்சி நெரிச்சு எப்படா நீ முருகன் பாட்டை பாடலாம், எப்படா நீ அல்லா பாட்டை பாடலான்னு குரல் வலையை நெரிச்சிச்சா? இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் அனைவரையும் தமிழர்கள் என்று ஒன்றுபடுத்திய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம். எளியவர் புன்னகையில் எம்மவர் ஆளுமை. தலைப்பு பார்த்தீங்களா? புன்னகை அப்படிங்கிறது ஒரு மனுஷன் இன்னொருத்தனுக்கு கொடுக்கக்கூடிய இலவசமான கொடை. சிரிடா முதல்ல யாரையாவது பார்த்துட்டு. சில பேர்லாம் இந்த ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு உட்காந்துருப்பாங்க, இந்த திருடிட்டு முடிக்கிற மாதிரியே உட்காந்துருக்கான். ஏன்டா அப்படி உட்காந்துருக்க? என்னன்னே வேணாம், ஏதாச்சும் கொடு. அவன் சப்ளையர் பைத்தியம் பிடிக்குது அவனுக்கு. ஏதாச்சும்னா என்னையா கொண்டு குப்பை தொட்டி எடுத்துட்டு வரவா? முகரைய பாரு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. 3 பேர் சாப்பிட போயிருப்பேன், உனக்கு என்ன வேணும் வேணுங்கிறத கேளு, பூரி செட்டு கொண்டு வாடா சொல்லு. உங்களுக்கு என்ன வேணும்? அவர் இட்லி. உனக்கு என்ன வேணும்? தோசை. அப்போ எனக்கும் தோசையை கொண்டு வாங்க. சொந்த புத்தியே கிடையாதா திங்கிறதுல கூட. சாப்பிட்ற இடத்துல கூட இப்படியே உட்காந்துருப்பாங்க, சிரிக்க மாட்டான் யாரையும். அந்த சிரிப்பை எளியவர்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா கனவு கண்டார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற அண்ணாவின் கனவை இன்னைக்கு தலைப்பா வச்சிருக்கார் அண்ணன் சேகர் பாபு. எளியவர் புன்னகையில் எம்மவர் ஆளுமை.